பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைச்சு நிற்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் ஆகும். சுமங்கலிகளுக்கு ஒரு மாங்கிய மாங்கல்ய பலன் கூடும். அது இல்லாமல் குடும்பத்தில் கடன் நீங்கி சுபிட்சமான வாழ்க்கை வாழ முடியும். பஞ்சமி திதி அன்று இரவு வேளையில் ஏழு மணிக்கு பூஜையை ஆரம்பிக்கணும். வழக்கம் போல் வீடு வாசலை கழுவி பெருக்கி எடுத்து பூஜை பண்ணுற இடத்தில் பசுஞ்சாணம் போட்டு மொழுகி அது பச்சரிசி பொடியும் மா பொடியும் மஞ்சள் பொடியும் ரெண்டும் கலந்து தான் கோலம் போடணும். அப்போ இது ப முடித்ததுக்கப்புறம் நல்ல தலைவாழை இலையை எடுத்துக்கொள்ளணும். அதில் ஒருபடி அரிசியை கொட்டணும். ஐந்து முக விளக்கை நல்லா கழுவி பெருக்கி சுத்தப்படுத்தி சந்தன குங்குமமெல்லாம் பொட்டு வச்சு அதன் மேலே கீ அந்த அரிசியின் மேலே ஓம் என்று எழுத வேண்டும். அந்த குத்து விளக்கை அழகாக வைக்க வேண்டும். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், புங்கை எண்ணெய், அதுக்கப்புறமேல் நெய், இந்த ஐந்து வகையான எண்ணெய் வகைகளை ஊற்றி தாளம்பு திரி போட்டு அந்த விளக்குக்குள்ளர எண்ணெய் இருக்கிற பகுதியில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு ஒரு வெள்ளி காசு இல்லைன்னு சொன்னால் ஒரு நாலணா காசு அதை உள்ளே போட்டு அதற்கப்புறம் அதை விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு ஏற்றி வணங்குறதுக்கு மு பண்ணும்போது திருவிளக்கில் என்ன பண்ணணும், அந்த பஞ்சமி தேவியை எழுந்தருளை செய்வதற்கு முன் வழக்கம் போல் மகாலட்சுமியை எழுந்தருளை செய்யணும். மகாலட்சுமி பாடலை பாடலாம். அதற்கப்புறம் விநாயகரை எழுந்தருளை செய்ய வேண்டும். விநாயகர் பாடல் அதையும் பாடி உங்களுக்கு என்ன தெரியுமோ மந்திரம் சொல்லியும் பணம் வணங்கலாம், தேவதையை சொல்லி வணங்கலாம். இப்படி வணங்கி வழிபட்டு அதற்கப்புறம் பஞ்சமி திதி தேவியை வணங்கணும். அதற்கு உதிரி பூக்களும் மஞ்சள் கலந்த அரிசியும் அவசியம் தேவை. அதுபோல் இதுக்கு பேர் பொன்னரிசி என்று சொல்வார்கள். கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய், மனம் மாயை வழி செல்லாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வறியா சூடாமணி ஒளி சோதியே பூவியில் அமர்ந்தவளே இங்கு எழுந்தருள்க, இங்கு எழுந்தருள்க, இங்கு எழுந்தருள்க என்று சொல்ல வேண்டும். இந்த பாடலை பாடி தூபம் தீபம் காட்டி அச்சு வெல்லம், கல்கண்டு, கிஸ்மிஸ் பழம் ஏதோ ஒரு பழ வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்துவிட்டு அப்புறம் ஐந்து முகம் திரியில் ஐந்து முகம் திரி போட்டு ஏற்றணும். அதில் ஒரு முகத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் அப்படி உத்து பார்க்கணும். அப்போ குத்து விளக்குக்கு நேராக உட்காரணும், சைடில் உட்காரக்கூடாது. நேராக உட்காந்து அந்த விளக்கினுடைய திரியில் நீங்கள் நிமிர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எப்படி இருக்கும், அதில் என்ன பண்ணணும், ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை போற்றி, இல்லைன்னா நமகன்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி மனதிற்குள்ளரே சொல்ல வேண்டும், வாய் விட்டு சொல்லக்கூடாது. அந்த தீபத்தை பார்க்க வேண்டும். அம்மா பஞ்சமி தேவி, என் மகளுக்கு திருமணம் கைகூடி வர வேண்டும்.